ஒரு நாள் சிறுத்தை பசியுடன் உணவைத் தேடியது. அப்போது ஒரு கருப்பு மானையும் புள்ளி மானையும் கண்டது. அவை இரண்டும் மலையடிவாரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. சிறுத்தை மிகுந்த எச்சரிக்கையுடன் மலையடிவாரத்தருகே சென்றது. ஆனால் எதனைத் தாக்குவது என அது முடிவு செய்யவில்லை. அதே நேரத்தில் சிறுத்தையைப் பார்த்த மான்கள் இரண்டும் வேகமாக ஓடின. பிறகு அவை இரண்டும் ஒரு இடத்தில் இடது வலது பாதைகளில் ஓடின. சிறுத்தை அந்த இடத்துக்கு வந்தது. எதை துரத்தலாம் என்று தயங்கி நின்றது. பிறகு, சரி, கருப்பு மானைத் துரத்தலாம். அதன் இறைச்சிதான் சுவையாக இருக்கும் என்று முடிவு செய்து கருப்பு மானை துரத்தத் தொடங்கியது. ஆனால் அதற்குள் அது தொலைதூரம் ஓடிப் போய்விட்டது. உடனே சிறுத்தை, அது வேகமாக ஓடக்கூடிய மான். அதைப் பிடிக்க முடியாது. பசி வேறு அதிகமாகிவிட்டது. சரி, புள்ளி மானை பிடிக்கலாம் என்று தீர்மானித்து மற்ற பாதையில் ஓடியது. ஆனால் புள்ளிமான் எப்போதோ பஞ்சாய் பறந்துவிட்டிருந்தது. சிறுத்தை தனக்கு இரண்டு வாய்ப்பு கிடைத்தும் சரியான நேரத்தில் சீக்கிரமாக முடிவெடுக்க தெரியாததால் அன்று அது பட்டினியாக கிடந்தது. இந்தக் கதை நமக்கு என்ன உணர்த்துகிறது என்றால், நம் வாழ்க்கையில் முக்கியமான நேரத்தில் முடிவுகளை மிக சீக்கிரமாக விரைவாக எடுக்க வேண்டும் என்று உணர்த்துகிறது.